வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. ஜாதகத்துல நம்ம நோய்களை கூட கண்டறிய முடியும் கண்டிப்பாக, சரிங்களா? இப்போ பொதுவாக ரெண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நேத்திரம், அதாவது கண் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கண் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கு வந்துட்டு சின்ன வயதிலிருந்தே வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்தோட சுக்கிரன் சம்பந்தப்பட்டு, ஓகேங்களா, அந்த நேரத்துல வந்துட்டு சனி பகவானும் கூட அது சம்பந்தப்பட்டு இருக்கும்போது ஜாதகருக்கு கண் சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அது எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதோட தசாபுத்தி அந்த காலங்கள்ல வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஒரு 5-6 வயசு வரைக்கும் அப்படியே அமைதியாக நல்லபடியாக போயிட்டு இருக்கும். 7வது வயசுல இருந்து கரெக்டாக ஒரு ஸ்கூல் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 1வது 2வது படிக்கும்போது அவங்களுக்கு இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வர ஸ்டார்ட் ஆகும். அது எப்போ வேணா அந்த புத்தி காலம். ஸோ அப்போ அந்த மொமெண்ட்ல மட்டும் அந்த பிரச்சனை இருக்கும். ஒரு 2-3 வருஷம் கழித்து சின்ன சின்ன ஆப்ரேஷன் இல்லாட்டி கான்டாக்ட் லென்ஸு கண்ணாடி போட்டு கரெக்ட் பண்ணி போகிற அளவுக்கும் இருக்கும். ஆனால் அதுலேயே வந்துட்டு மேலும் பாவகிரகங்கள் தொடர்பு வரும்போது அது அப்படியே காலம் முழுக்கவே அந்த கண்ணாடி அப்படிங்கிறது போட்டுட்டு வரணும். இப்போ வந்து கான்டாக்ட் லென்ஸ் எல்லாம் வச்சு சர்ஜரி பண்ணிட்டாங்களே சார், பண்ணிடலாமே சார் அப்படின்னா, ஆனால் அதுக்கும் கிரகங்கள் ஒத்துழைப்பு தரணும், சரிங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.